குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையையும் வலியையும் அறிந்து வாழ்பவர்கள் யாருமே யாரையும் காயப்படுத்தி வாழ நினைக்க மாட்டார்கள். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டார்கள். எனது அன்பு குழந்தையான நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என் செல்லமே. இப்பொழுது கூட உன்னுடைய குரு பகவான் எதற்காக உன்னை தேடி வந்தேன் என்று தெரியுமா? உனக்கான அதிர்ஷ்ட வாக்கை சொல்லி உன் வாழ்வில் தேடி வரும் அதிர்ஷ்டத்தை உன் கரங்களில் கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். எளிமையும் பொறுமையும் இரக்கமும் மூன்றும் தான் ஒரு மனிதனின் மிகப்பெரிய செல்வங்கள். இந்த மூன்றையும் பெற்ற ஒருவர் இந்த உலகத்தில் வெல்ல முடியாத காரணங்கள் எதுவுமே இருக்க முடியாது என் செல்லமே. உன் எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் நல்லதை மட்டுமே நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் வாக்கு கொடுத்தபடியே நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என் செல்லமே. தேவையில்லாமல் பொய் சொல்லி பழகாதே. எல்லாவற்றிற்கும் பொய் சொல்ல பழகுபவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவது கடினமாகிவிடும். பல நேரங்களில் மற்றவர்கள் பேசுவதை நீ காது கொடுத்து கேட்பதும் கிடையாது, கவனிப்பதும் கிடையாது. உன்னுடைய கவனம் எல்லாம் எப்பொழுது உன் முறை வரும், எப்பொழுது நீ பதில் பேசலாம் என்பது போலதானே இருக்கிறாய். எல்லாவற்றையும் கூர்ந்து கவனி. உன்னை சுற்றியும் உன் வாழ்க்கையில் நடப்பதை நன்றாக உற்றுப்பார் என் தங்கமே. மனதில் குற்றம் இல்லாமல் நீ செய்கின்ற செயல்கள்தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க ஓடி வந்துள்ளேன். உன்னை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் நான் மீண்டும் எழுந்து நின்று வெற்றி பெறுவேன் என்று நீ வலிமையான உள்ளத்தோடு இரு என் தங்கமே. உன்னிடம் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த சொத்து என்பது உன் மனமாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மனதிற்கு நீ நல்ல பயிற்சியை கொடுத்தால் ஏராளமான செல்வத்தை உன்னால் உருவாக்கவும் முடியும், பெற்று சந்தோஷமாக வாழவும் முடியும். துன்பமும் கஷ்டமும் சேர்ந்த இருளான வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று நீ கஷ்டப்படாதே. வண்ண வண்ண கனவுகளும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பது போல நடக்கும் நிகழ்வு கனவுகளில் தானே. அதை இப்பொழுது உனக்கு நனவாக்கி கொடுப்பதற்காக தான் உன்னுடைய குரு பகவான் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கப் போகிறது. இன்று முதல் பல மாற்றங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் நீ உன் வாழ்வில் சந்திக்கப் போகிறாய். யார் மீதும் நீ வெறுப்பை காட்டியோ கோபத்தை காட்டியோ எதுவும் இங்கு நடந்துவிடப் போவதில்லை. எல்லோரையும் எல்லாவற்றையும் நீ அமைதியாக கடந்து போக கற்றுக்கொள். நீ பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்பட்டு அன்போடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்வது ஒரு விதமான பலவீனம்தான் என் செல்லமே. நீ எல்லோர் மீதும் பரிதாபப்பட ஆரம்பித்து விட்டால் யார் போலிகள், யார் உன்னிடம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே உனக்கு தெரியாமல் போய்விடும். எல்லோரையும் எல்லாவற்றையும் ஆராய்ந்து யோசிக்க பழகு. இந்த உலகத்தை என்னவென்று புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமில்லாததாய் தான் உனக்கு தெரியும். கோபப்படுவதால் எந்த பயனும் இல்லை என்று நீயும் உணர்ந்து கொள்வாய். அப்படி இந்த உலகம் என்ன என்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமில்லாததாய் தான் இருக்கும் என் செல்லமே.
உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் சோர்ந்து விடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு என் செல்லமே. உனக்கு நிழலாய் நான் இருந்து அந்த சோதனையை முடித்து வைத்து சாதனை படைக்கச் செய்வேன். என் நிலைமை எப்பொழுது மாறும், எப்பொழுது நான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வேன் என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நினைத்ததை விட நான் உன் வாழ்க்கையை சிறப்பாய் மாற்றி அமைப்பேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாய் வந்து நிற்பேன் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல் ரீதியான, மன கஷ்டங்கள் ரீதியான, பல தேவைகள் ரீதியான உனக்கு அனைத்து துயரங்களும் நீங்க போகின்றது. இனி உன் வாழ்வில் சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாய் வாழப் போகிறாய். உன்னை தள்ளிவிடவும் தோற்கடிக்கவும் வீழ்த்தவும் எத்தனை பேர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்கு துணையாக நான் ஒருவரை கொண்டு வந்து நிறுத்துவேன். எனது பிள்ளைகளை நான் ஒரு பொழுதும் நிலை குலையவோ தடுமாறவோ விடமாட்டேன் என் செல்லமே. இதுநாள் வரையிலும் நீ நினைத்தது நடக்கவில்லை என்று நீ மனக்கவலை அடையாதே. வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முயற்சியிலிருந்து பின்வாங்காதே என் செல்லமே. உன் பெற்றோர் வாழ்ந்த வாழ்க்கையையும் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் பிரச்சனையையும் பற்றி நீ தெரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கை பாதையிலும் நீ கஷ்டப்பட மாட்டாய். எல்லாமே உனக்கு சரியாகும். உனக்கானதை உன்னுடைய குரு பகவான் நான் செய்து கொடுப்பேன். தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லையே என்று நினைத்து நீ வருந்தாதே. ஏதாவது ஒரு வடிவத்தில் உன்னுடன் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய திருமண வாழ்க்கையை நினைத்து நீ நிம்மதி இழக்காதே என் தங்கமே. உனக்கான துணையை நானே உன்னை தேடி வரும்படி நான் செய்து கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த குழந்தை பாக்கியத்தையும் உனக்கு கொடுத்து நான் ஆசீர்வதிப்பேன். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த நான் நீ நடக்கவிருப்பதை எல்லாம் நல்லதாக செய்து கொடுக்கிறேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். இது உன்னுடைய குரு பகவானின் வாக்கு. உன்னுடைய மன கஷ்டத்தை எல்லாம் என்னிடம் வந்து சொல்லும் பொழுது எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறேன். பெற்ற பிள்ளையானவர் தன்னுடைய கஷ்டத்தை தாயிடமும் தந்தையிடமும் சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி வருத்தப்பட்டு ஏதாவது மாற்றங்களை செய்ய முடியுமா? தன் பிள்ளை சந்தோஷமாக வாழ்ந்துவிட எதையாவது நாம் செய்துவிட மாட்டோமா என்று யோசிப்பார்கள் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையையும் நான் மாற்றி அமைப்பதற்காக நான் துடிப்பாய் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என் மீது பக்தியோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்கும் உன் வேண்டுதலை இப்பொழுது நிறைவேற்றி விடுகிறேன் என் செல்லமே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன் கஷ்டங்கள் எதுவுமே நிரந்தரம் இல்லாதது. இதை நினைத்து நீ கவலைப்படாதே, பொறுமையாக இரு. உன்னுடைய பாரத்தை எல்லாம் என் மீது இறக்கி வைத்து விடு என் செல்லமே. அத்தனையையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கொண்டுதானே இருக்கிறது. அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மனதை உன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர கற்றுக்கொள். மனமானது மாறிக்கொண்டே இருந்தால் உனக்கு எதுதான் லட்சியம்? எதை அடையத்தான் நீ போராடுவாய்? மனதில் எப்பொழுதும் ஒரே சிந்தனையை ஒரே லட்சியத்தை நிலையாய் நிறுத்திக்கொள். அதை அடைந்தே தீர வேண்டும் என்று முயற்சி செய்து உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்ற துடிப்பாய் வேலை செய்து கொண்டே இரு.
உன் ஆசைகளை அழிக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில் நீ முயற்சி செய்தால் போதும். நிச்சயம் நான் உன்னை பாதுகாத்து உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என் தங்கமே. நீ செய்வது எல்லாமே சரியாகத்தான் இருக்கும் என்று நினைக்காதே. நீ எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படு. இத்தனை நாட்கள் நீ ஏங்கிய ஒரு விஷயம் இப்பொழுதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. எதையும் மாற்றும் சக்தி கொண்ட உன் குரு பகவான் உன் தலைவிதியை நல்லபடியாக மாற்றி எழுதிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். எந்த விஷயத்திலும் யார் முன்னிலையிலும் உன்னை நான் எதற்காகவும் தோற்கவிட மாட்டேன். நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் நீதான் வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கான முயற்சியை நீ செய்யும் பொழுது அதில் வரும் தடையையோ தடங்களையோ நினைத்து வருத்தப்பட வேண்டாம். உனக்கு எல்லா விஷயங்களையும் வெற்றியில் முடிய நான் துணையாயிருப்பேன். ஒரு புது முயற்சியை செய்யலாமா வேண்டாமா என்றுதானே யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? தைரியமாக செய். உனக்கு துணையாக நான் இருந்து அந்த வெற்றியை மிக பெரிய அளவில், உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிச்சயம் உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன். எப்பொழுதும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை மறவாதே என் செல்லமே. உன்னுடைய எல்லா கஷ்டமும் முடிவடைய போகின்றது என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.